இந்த நாளில் மேலும் மூவர் வந்து இந்த விகாரைக்கு சார்பாக உண்ணாவிரத போராட்டம் உள்ள
விகாராதிபதி நந்த ஜிந்தோட்ட நந்தாராம தேரர் என்று சொல்லுகிறவர் வந்து இன்றைக்கு இந்த வாக்காளர் பட்டியலில் ஏறி இருக்கிறார்.
சம சகோதரத்துவம் சமத்துவம் பேருன்ற அமைப்பு என்னன்னு சொல்லி வேணா வந்தார். எங்களுக்கு சகோதரம் சகோதரத்துவம் வேணா சமத்துவம் வேண்டாம்.
இந்த நாலு வாகனத்திலையும் இந்த விகாரைக்குரிய விகாராதிபதி வாரத்துக்கான பெட்ரோலை எப்படி இந்த அரசாங்கம் கொடுக்கல? நாங்கள் அனுரகுமார திசாநாயக்கிட்ட கேட்கிறோம்.
ஏன் புத்த சின்ன
இந்த போராட்டத்தை குழப்புகின்ற நோக்கத்தோடு திட்டமிட்ட வகையில்
மக்களுடைய காணிகள் மக்களுக்கே சொந்தமானது என்று. ஆனால் இன்று ஏழு மாதங்களுக்கு மேலாக
யுத ஹமுதா தாயகத்தேன், அதாவது
இந்த இடம் எல்லாருக்குமே பரிச்சயமான இடம். தையிட்டி விகாரைக்கு போகக்கூடிய இந்த பாதை. இந்த பாதையில ஏன் நாங்கள் இருக்கிறோம்னு சொன்னால், இன்றைக்கு நாளைக்கு இந்த இடத்துல போராட்டம் ஒன்று அழைப்பு எடுக்கப்பட்டிருந்தது. இந்த பூரணை தினத்தை ஒட்டி வந்து இந்த இடத்துல இந்த காணியினுடைய சொந்தக்காரர்கள் விகாரை அகற்றப்பட வேண்டும் அப்படின்ற கோரிக்கையை முன்வைத்து போராட்டம் செய்வது வழமையான ஒரு விஷயம். அப்படி இருக்கையில் வந்து இந்த நாளில் மேலும் மூவர் வந்து இந்த விகாரைக்கு சார்பாக உண்ணாவிரத போராட்டம் உள்ள ஈடுபட போகிறார்கள் அப்படின்ற தகவல் வந்து பகிரப்பட்டிருந்தது. அதனுடைய அடிப்படையில் காணியினுடைய சொந்தக்காரர்கள் இந்த இடத்துல காலையில இருந்து இப்போ வரைக்கும் தொடர்ச்சியாக இந்த போராட்டத்தில் ஈடுபடுகிறார்கள். ஒரு முஸ்லீம் சமூகத்தைச் சேர்ந்த ஒருவர், இரண்டு வேறுபட்ட நபர்கள், ஒருவர் இங்கே வந்து இவர்களோடு கலந்துரையாடி இருக்கிறார். காவல்துறை வந்திருக்கிறது. அதன் பின்னாக காவல்துறை அவர்களுக்கு என்ன செய்திருக்கிறது, இப்படியான பல்வேறுபட்ட விஷயங்கள் கேள்விகளாக இருக்கிறது. குறிப்பாக இந்த மண்ணும் நிலமும் தொடர்ச்சியாக அபகரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, அபகரிக்கப்படுவதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதுதான் மிக மிக துன்பகரமான விஷயம். இன்றைய நாளில் இங்கே தையிட்டியில என்ன நடக்குது? தையிட்டி என்று பேர் சொன்னாலே எப்பவுமே போராட்டம் தான். தொடர்ச்சியாக இந்த பூரண நாட்கள், ஏனைய நாட்கள் காணிகளுக்காக இதுக்கெல்லாம் தீர்வு தருவோம் என்று சொல்லி வந்திருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அதற்கு எதுவுமே செய்யாத ஒரு நிலைமை தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. என்ன நடக்குது முக்கியமான விஷயங்கள் என்பதை வந்து இந்த காணொலியில பதிவு செய்கிறேன்.
சகோதரமும் தேவையில்லை, ஒரு ஒரு இதுவும் தேவையில்லை. சரி, நான் சகோதரத்தையும் கண்டிட்டோம், அக்கா தம்பியும் கண்டிட்டோம், இல்லை கண்டு நாங்கள் வந்தோம். சரி, முதுகுக்கு மூணு மூணு பின்னு கூப்பிட்றாங்கலாம் நீங்கள்.
இல்லை இல்லை
ஆ,
அப்படி நீங்கள் நம்ம ஒரு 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 அரை மணி நேரம்.
நீங்கள் எங்களுக்கு கொண்ட போதனை ஒன்றும் எங்களுக்கு தேவையில்லை.
இல்லை இல்லை, அரை மணி நேரம் நம்ம நம்ம பிரச்சனை என்ன இல்லை, நம்ம பேசி தான் செய்கிறோம். சரி வந்தால் சரி, இல்லை நம்ம என்ன இல்லை.
இதுக்குள்ள நீங்கள் இதுக்குள்ள தலை எங்கண்ட விஷயத்துக்கு நீங்கள் விளையாடணும்னு நான் சொல்கிறேன்.
இல்லை, நாங்கள் இந்த விஷயம் மட்டும் இல்லை, நாங்கள் நான்
ஆ, அப்போ நீங்கள் இந்த இடத்த செலக்ட் பண்ணீங்க. உங்களை இப்போ எத்தனை பள்ளி கிடக்குது, எத்தனை டவுனுக்கு பஸ் ஸ்டாண்ட் கிடக்கு, அங்கே வச்சுக்கலாம். ஏன் இங்கே வந்தீங்க தையிட்டி?
இல்லை இல்லை, நாங்கள் நீங்கள் வந்து இந்த நாளில் நம்ம தான்.
ஆ ஐயா, நீங்கள் நீங்கள் யார் யாருக்கு லெட்டர் கொடுத்தீங்க தகவல் மங்களுக்கு தெரியும். சரி, அந்த இந்த ஆமத்திற்கு எனக்கு லெட்டர் கொடுத்தீங்க? இந்த பந்தலையில் இருக்கிற ஆமத்திற்கு எனக்கு லெட்டர் கொடுத்தீங்க?
மனுஷன் இல்லை.
அவங்க லெட்டர் கொடுத்தீங்கல்ல, இதில் அவன் செய்ய போகிறோம்.
நாங்கள் சம்பந்தமாக வந்து அவங்களோட கலந்துரையாடுவோம்.
கிளம்புற வேண்டாம், கிளம்புறாங்க. என்ன உண்ணாவிரதம் சாப்பிட்றாங்களே, சாப்பிடணும் சாப்பிட்றாங்களே.
யாரு?
ஆ உண்ணாவிரதம் இல்லை. உண்ணாவிரதத்தை பற்றி எங்களுக்கு நீங்கள் படிப்பீங்க?
இல்லை இல்லை அப்படி
உண்ணாவிரதம் இருந்தவங்களோட மரியாதையை நீங்கள் எடுக்கிறீங்க.
இல்லை, அப்படி அப்படி ஒரு பிரச்சனை இல்லை.
ஆ
நீங்கள் நீங்கள் நான் உரிய ஆட்கள் வராங்க வந்து
உண்ணாவிரதம் இருந்த உண்ணாவிரதம் இருந்த தியாகங்களோட காலமெல்லாம் போட்டு
ஆ
ஐயா, நீங்கள் எங்கே எவ்வளோ எங்கே இருக்கு, எந்த ஊரில் இருக்கிறீங்க?
நான் வந்து மட்டக்களப்பு
மட்டக்களப்பு.
வீடியோ பண்ணுறேன்,
ஓ ஓ நான் மீடியா.
மீடியா.
ஆமாம். என்ன சம்மந்தமாக நீங்கள் வந்திருக்கிறீங்க?
இப்போ அந்த இதுக்குரிய அந்த மெயினாக இப்போ வந்து கொண்டிருக்காங்க, அந்த கூட சம்மந்தமாக பேசுகிறோம்.
ஆ சரி. நீங்கள் என்ன இதுக்கு ஆதரவாக செய்ய போகிறீங்களா, இல்லை இதுக்கு எதிராக செய்ய போகிறீங்களா, இல்லை என்ன நோக்கம்?
ஆதரவாக என்றது இல்லை, அதில் மீனிங் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நியாயம் என்ன செய்வது?
ம்.
பாதிக்கப்பட்டாங்களோ நீங்கள் மக்களோட நீங்கள் எப்போ சாதிச்சிருக்கீங்களா? இது சம்மந்தமா
இல்லை, நாங்கள் வந்து ஒரு பொதுவான ஒரு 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 விடயத்தை
உண்ணாவிரதம் உண்ணாவிரம் உண்ணாவிரதம் இருந்தவங்களோட காலமெல்லாம் போச்சு.
இந்த முன்னாகத்தான் தையிட்டி விகாரைக்கு செல்லக்கூடிய அந்த பாதை, அந்த பாதையினுடைய இந்த பக்கமாக இராணுவ காவலர் ஒன்று இருக்கிறது. அதுக்குள்ளே வந்து விகாரை போன்ற அமைப்பெல்லாம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல அந்த காணி உரிமையாளர்கள் குறிப்பிட்ட அளவானவர்கள் இங்கே இருக்கிறார்கள். இதற்கு பிரதான காரணம் தென்னிலங்கை பகுதியிலிருந்து மூன்று பேர் இந்த விகாரைக்கு ஆதரவாக அல்லது விகாரை இடிக்கப்படக்கூடாது என்று தெரிவித்து போராட்டம் ஒன்றில் ஈடுபட போகிறார்கள் என்று கிடைத்ததுக்கு பிறகு காணி உரிமையாளர்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறார்கள். அதை விட வந்து இந்த பலாலி காவல் நிலையத்தினுடைய முச்சக்கர வண்டி, அதை விட பொறுப்பதிகாரி உள்ளிட்ட குழுவினரும் இங்கே வந்திருந்தார்கள்.
இது வந்து நேற்றையான் பேப்பரில் வந்து ஒரு இங்கே யாழ்ப்பாண பத்திரிகையில் வந்து இந்த விகாரைக்கு ஆதரவாக விகாரைக்கு ஆதரவாக மக்கள் இந்த காணி மக்கள் நாங்கள் போராடி கொண்டிருக்கிற இந்த காணி வந்து விகாரைக்கு சம்மந்தமானது மற்ற என்ன கொஞ்சம் கோரிக்கையில் முன் வச்சு விகாராதிபதிட்ட ஒரு அப்ரூவல் கட்டிங்கன்னா இதில் வந்து போராட்டம் செய்கிறது, உண்ணாவிரத போராட்டம் ஒன்று இருக்கிறதுக்கு செய்திருக்கு ஒரு அப்ரூவல் ஒரு அனுமதி பெற்று தரும்படி கேட்டிருக்கணும். அதில் police அங்கே நாங்கள் தொடர்ச்சியாக ஒரு ஒவ்வொரு போயா தினங்களுக்கு போராட்டம் செய்கிற வழியாக உள்ள அனுமதிக்க இயலாது, நீங்கள் வேணுமெண்டா வழியில் செய்யுங்கன்னு சொல்லி குறிப்பிட்ட இந்த இடத்துல செய்கிறது தான் பிளான் பண்ணிட்டு வேண்டும். அப்போ அந்த நியூஸ் வந்து எங்களுக்கு நாங்கள் நியூஸ் பேப்பர் கூட நாங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல அவையும் விட நாங்கள் அவை ஒன்பது மணிக்கு வர வர ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி ஒரு தகவல் வந்து இருக்கிறாங்க. நாங்கள் ஒரு எட்டரை எப்படி அதில் வந்த நேரத்தில் அவங்க வேற இல்லை, நாங்கள் வந்ததுக்காக வேற இல்லை. இந்த ஒரு மூணு மணி அப்படி இப்போ நான் அந்த மூன்று பேரும் வர்ற வர்ற இருந்தோம். அதில் ஒருவர் வந்து வந்து நாங்கள் நாங்களும் போராட்டத்துக்கு உண்ணாவிரத போராட்டத்துக்கு இணையிற ஆட்கள்னு நினச்சிக்கொண்டு எங்களோட வந்து கதைக்க வந்து இப்போ நாங்கள் அவருக்கு வந்து சகல விளக்கங்கள் விளக்கங்களும் சொன்னாங்க. உண்ணாவிரதம்ன்றது ஒரு புனிதமானது, அந்த காலமெல்லாம் போயிட்டு ஒன்று அதில் தியாகங்கள் இருந்து எங்களுக்காக எவ்வளோ சாதிச்சு தந்தவங்கெல்லாம் போயிட்டாங்க. இப்போ நீங்கள் வந்து பொய்யான ஒரு இதை வச்சு இப்போ உண்ணாவிரதம்ன்ற ஒரு போலித்தனமான இதுக்கு வேற வேணாம், அரசியல் செய்ய வேணாம்னு சொல்லி நாங்கள் இந்த இடத்துல police அதிகாரி பலாலி ஓஎஸ்சியும் வந்து அவரை கூப்பிட்டு அவருக்குரிய விளக்கம் நாங்கள் அவர் police அதிகாரிக்கு ஓஎஸ்சிக்கு மற்ற இங்கே டிவிஷனல் ஓஎஸ்சி எல்லாருக்குமே நாங்கள் சொன்னது அவங்கள எவ்வளவு செய்கிறாங்களோ அவைக்கு ஒரு உரித்தே இல்லை. இதில் காணியில் உரித்தே இல்லாத வந்து அவை எவ்வளவுக்கு அவை வந்து இதில் ஆர்ப்பாட்டமோ இல்லாட்டிக்கு ஒரு போராட்டமோ செய்யணுமெண்டா நாங்கள் உரித்தோடு இருக்கிறோம். இப்போ ரெண்டு வருஷம் மூணு வருஷமாக நாங்கள் அதில் போராடி கொண்டிருக்கிறோம். எங்களோட காணி விடுவோம், மக்களோட காணி விடுவிக்கப்படணும்னு போராடி கொண்டிருக்கிற நேரத்தில் அரசாங்கம் கூட இதில் காணியை விடுவிக்கிறதுக்கும் மற்ற இதுக்கு ஒரு தீர்வு வழங்குறதுக்கு முன்னிப்பு அணிக்கிற நேரத்தில் இது ஒரு குழப்புறது குழப்புறதுக்கு வந்து ஒட்டுமொத்த அரசாங்கத்தை குழப்புறதுக்கா இல்லாட்டி எங்களை குழப்புறது தெரியல, ஒரு சதி வேலைன்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். அப்போ அதை வந்து அவரை தெளிவுபடுத்தி அனுப்பின ஓஐசிக்கு சொன்ன நேரத்தில் இதில் பிரச்சனை வலுக்கக்கூடாதுன்ற வலு பிரச்சனை வந்து ஒரு தேவையில்லாத பிரச்சனை ஒன்று வரக்கூடாதுன்ற நேரத்தை காரணத்தால் அவரை கூட்டிக் கொண்டு நான் நினைக்கிறேன் வேறு ஒரு police ஸ்டேஷனில் வச்சு விளக்க அவருக்கு சகல சகல விளக்கங்களும் கொடுத்த கொடுக்கப்பட்ட நேரத்தில் அவர் இந்த இடத்த விட்டு அந்த மூன்று பேரும் சென்றதாக தகவல் வந்திருக்கு. அப்படின்னு நாங்கள் இதில் நிற்கிறோம். ஏன்னா மூன்று நாள் செய்ய போகிற தொடர்ச்சியாக போராட்டம் செய்ய போகிறோன்ற ஒரு அறிவுறுத்தல தான் விட்டுருக்கோம். அதில் நாங்கள் இன்னும் நிற்கிறோம். அப்படி அதே செய்வினம் வந்து செய்யணும்னா அதுக்கு மேலே அதிகமாக நாங்கள் போராட்டத்தோட இருக்கிறோம்.
இல்லை, அவ வந்து என்ன சொன்னாங்கன்னா அந்த போராட்டத்துக்கு எதிர்ப்பும் இல்லை ஆதரவும் இல்லை, அரசாங்கம் வந்து சரியான முடிவு எடுக்கணும்னு தான் அவ சொன்னாங்க.
இல்லை, அரசாங்கம் வந்து சரியான முடிவு வேண்டாம். வேண்டிய கோரிக்கைகள் எல்லாம் வேறு கோரிக்கைகளாக இருந்தது. நாங்கள் சொன்ன இதன்படி வேறு கோரிக்கை வேறு கோரிக்கைகள் செய்யறா பொதுவான இடங்கள் இருக்குது. தையிட்டி வந்து ஒரு பேசு பொருளாக இருக்கிறது, ஒரு தீர்வு வேற தீர்வு வெட்டப்பட வேண்டிய நேரத்தில் இருக்கிற கட்டத்தில் தையிட்டி இடத்தை செலக்ட் பண்ணி இதில் வந்து போராட்டம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை தான்.
தையிட்டி வேறு தானே பிரச்சனை போய் கொண்டிருக்கிறார்
தையிட்டி வேற பிரச்சனை போய் வேண்டாம். அவருக்கு உண்மையான காரணங்களே விளங்கல. அவருக்கு நாங்கள் அவரோட காய்ச்சிட்டாங்க காய்க்க அவருக்கு என்ன பிரச்சனை, எத்தனை பேர் காணி இருக்குது, காணி அவை அவைக்கு உண்மையாக பௌத்த விகாரைக்குரிய காணி இருந்ததா, எப்படி தீர்வு தட்டம் தரணுமன்றது எங்களோட கதைப்போம். இல்லாட்டி அது சம்பந்த மாணாக்களோட கதைப்போம். சும்மா இடத்த வச்சு வந்து போராட்டம் உண்ணாவிரதம்ன்றது வந்து ஒரு போலித்தனமானது. அவர் தங்கட அரசியலை காட்டுறது தான் இதில் வந்திருக்கு.
சார். இதில் தரப்பால் ஏழு பேர் இருக்கிறீங்க ஆதரவு, இது என்ன சொல்கிறீங்க?
ம் இது வந்து எங்கட காணிக்கார்
அப்போ அவை வார நேரம் பார்த்து நீங்கள் என்ன இன்றைக்கு இருக்கிறீங்க?
யார் வர்ற நேரம்
அந்த மூன்று பேர் வந்து குழம்பு ரெண்டு வார நேரம் பார்த்து அவைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கவா நீங்கள் இருக்கிறீங்க?
ஓ அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இப்போ எங்கன்னு கா அவைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறதா நாங்கள் இது இவ்வளவு காணிக்கார் இவ்வளோ இவ்வளோ பேரும் எங்கள் காணி உரிமை உரி ஒரு உறுதி உரிமையாக்கும்.
ஆஹா, சரி சரி. அவைக்கு எதிர்ப்பு தெரிவிக்க தான் நீங்கள்.
கா அந்த மூன்று பேர் வர்றதுக்கு எதிர்ப்பு தெரிவித்தா நாங்கள் இருக்கிறோம். இது வந்து எல்லாம் எங்கள் உறவினர் கா காணிக்கார். இதை மிச்சம் கொஞ்சம் திடீரென்று அரேஞ்ச் பண்ணபடியாக மிச்ச காணிக்காரை சந்திக்காம கிடக்கு, வேற வரையலாம் கிடக்கு. காலம் வந்துட்டு போயிருந்தது.
மூன்று பேர் ரெண்டு எங்கேருந்து வந்தவே என்ன ஏற்பாடு?
அதை வந்து மூன்று அதை வந்து சொன்னது சம சகோதரத்துவம் சமத்துவம் பேருன்ற அமைப்பு என்னன்னு சொல்லி வேணா வந்தது. எங்களுக்கு சகோதரம் சகோதரத்துவம் பண்ணால் சமத்துவம் பண்ணால் எங்களை காணி எங்களுக்கு தந்தால் காண மாட்டேன் நோக்கத்தில் நாங்கள் போராட்டத்தை ஈடுபடுறோம்.
அவ வந்து வந்தது வந்து ஒரு ஆள், நான் நினைக்கிற அளவில் ஒரு ஆள், இதில் வந்த ஒரு ஆள் முஸ்லீம் இனத்தை சேர்ந்தவர், மற்ற ஒரு ஆள் தமிழ் ஒரு ஆள் ரெண்டு கேள்விப்பட்டிருக்கேன், மற்ற இன்னொரு ஆள் சௌரமணி சிங்கள இனத்தவர் கேள்விப்பட்டிருக்கேன். அதே காணி இல்லை, முஸ்லீம் ஒரு ஆள் வந்தவர், அவரோட நான் காய்ச்சினாங்க. அவருக்கு இந்த காணி சம்பந்தமானதோ இந்த வேறு சம்பந்தமான பூரண அறிவில்லை. அப்போ அவரை வந்து ஏதோ ஒரு வலுக்கட்டாயமோ இல்லாட்டிக்கு ஏதோ ஒரு கை விட்ட குழு கைவிட்டல் கொடுத்தோ அவரை இங்கே பார்த்துரு வேற பண்ணி.
நாங்கள் இது எங்களோட காணி இப்போ முப்பது வருஷமாக வச்சு வச்சிருக்கிறோம். நாங்கள் இருபது இடங்கள்ல இருக்கிறோம். இப்போ வந்து இன்றைக்கு காலம் ஒன்பது மணிலேருந்து இப்போ மட்டும் நாலு மணி மட்டும் இங்கே ரோட்டு காணில் இருக்கிறோம். சாப்பாடு தண்ணி தண்ணி இல்லை. எங்களோட காணி எங்களுக்கு வேணும். அவை உணர்ந்து போகட்டும். அது ஏன் புத்த கொண்டு செ சென்னது அதே மாதிரி கட்ட வேண்டாம் அப்புறம் கட்டினவையே சொல்லுங்க நடாத்த ஆமிக்காவற்ற சொல்ல கேட்டு செய்தவ. இப்போ எது சுகம்?
சரி.
நாங்கள் வளவட்டியாக இருந்து கொண்டு நாங்கள் தனித்து போராடி கொண்டு இருக்கிறோம். இப்போ இந்த பிள்ளைகள்லாம் பிள்ளைகள் எல்லாம் என்னத்துக்கு போராடுவாங்க? எங்களோட காணிக்காக தானே. இல்லாத காணியும் அதுக்கு இருக்கு, பதினாறு பேற்ற காணி. அப்போ அதை அமர்த்தி வச்சு கொண்டு இருக்கிறோம். முறை விளக்கம் கொடுத்தாச்சு. ஒவ்வொரு பருவத்துக்கும் தானே போராட்டம் நடக்குது. இன்னும் ஒரு கரிசனையாக ஒரு முடிவும் எடுக்கணும் இல்லை. இதுக்கு ஒரு தீர்வு வேணும். எங்களோட போராட்டத்துக்கு இன்றைக்கு ஒரு முடிவு கட்ட வேணும். அதுதான் நாங்கள் நாங்கள் இருக்கிற போராட்டம். இந்த வெயிலில் ரோட்டுக்காலிலேயே இருப்பா.
கையெட்டு வணக்கங்கழகம் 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 வணக்கங்கழகம். கையெட்டு கையெட்டு கையெட்டு. மந்திரந்த புத்தருக்கு, மந்திரந்த புத்தருக்கு, மந்திரந்த புத்தருக்கு, மந்திரந்த புத்தருக்கு. சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு மாட்டோம். மந்திரந்த புத்தருக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரையை வேண்டாம் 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 வேண்டும் வேண்டும் பூர்வீக நிலங்கள் வேண்டும் வேண்டாம் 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 வேண்டாம்.
காவல்துறை காவலா.
ஒழிக ராஜகம்,
கொடுக்க போறதையும் கொடுப்போம்.
ஆயுதங்களுக்கு அடக்குமுறைக்கு.
தேசம் பாதிக்கும் என்று விளங்கப்படுத்துவோம். தையிட்டியிலே தமிழர்களினுடைய காணிகளை ஆக்கிரமித்து அமைக்கப்பட்டிருக்கின்ற சட்டவிரோத விகாரை கட்டுமானத்துக்கு எதிராக மீண்டும் எங்களுடைய போராட்டம் ஆரம்பித்திருக்கின்றது. இன்றைய போராட்டத்திலே பெருவாரியான மக்கள் பங்கு பெற்றிருக்கின்றார்கள். இந்த போராட்டம் நாளை வரை தொடர இருக்கிறது. இந்த இடத்திலே இன்று காலை இதுவரை இல்லாத வகையில் இந்த போராட்டத்தை குழப்புகின்ற நோக்கத்தோடு திட்டமிட்ட வகையில் ஒரு சகோதர சிங்கள இனத்தைச் சேர்ந்த சகோதரர் ஒருவரும் முஸ்லீம் இனத்தைச் சேர்ந்த சகோதரர் ஒருவரும் சிலரால் இறக்கி விடப்பட்டு இந்த போராட்டத்தை குழப்புகின்ற வகையில் உண்ணாவிரத போராட்டத்தை முன்னெடுப்பதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் அது சில பல காரணங்களால் தவிர்க்கப்பட்டிருப்பதாக அறிகிறோம். இந்த இடத்திலே நாங்கள் அந்த சகோதரர்களுக்கும் ஏனைய சிங்கள முஸ்லீம் சகோதரர்களுக்கும் ஒரு விடயத்தை தெளிவுபடுத்த விரும்புகிறோம். நாங்கள் இங்கே யாருக்கு எதிராகவும் போராடவில்லை. சகோதர சிங்கள இனத்துக்கு எதிராகவோ அல்லது முஸ்லீம் இனத்திற்கு எதிராகவோ அல்லது பௌத்த மதத்திற்கு எதிராகவோ அல்லது இஸ்லாம் மதத்துக்கு எதிராகவோ நாங்கள் இங்கு போராடவில்லை. நாங்கள் இங்கு இனவாத ரீதியாக செயற்படவில்லை. எங்களுடைய காணிகளில், எங்களுடைய மக்களுக்கு சொந்தமான காணிகள், இங்க பாருங்க, இந்த காணியின் உரிமையாளரான ஒரு அம்மா வயசு போன நேரத்துல தன்னுடைய கடைசி காலத்தை தன் காணியில கழிக்கோணும் என்ற ஒரு ஏக்கத்தோட வந்து போராடி கொண்டிருக்கிறார். இப்படி பல பத்து பேருடைய காணிகளை சட்டவிரோதமாக ஆக்கிரமிச்சு தான் இந்த விகாரை கட்டுமானம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சட்டவிரோத விகார கட்டுமானத்தை அகற்ற சொல்லித்தான் நாங்கள் போராடுகிறோமே தவிர சட்ட ரீதியாக அமைக்கப்பட்டிருக்கிற தலதா மாளிகைக்கு எதிராகவோ அல்லது எங்களுடைய மண்ணிலே அமைக்கப்பட்டிருக்கிற நைனாதீவு விகாரைக்கு எதிராகவோ யாழ்ப்பாணத்தின் மத்தியிலே அமைக்கப்பட்டிருக்கிற விகாரைக்கு எதிராகவோ நாங்கள் போராடவில்லை. அவை சட்ட ரீதியாக காலாதிகாலமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் அந்த விகாரைகளை மதிக்கிறோம். புத்த பெருமானுடைய போதனைகளை நாங்கள் மதிக்கிறோம். நாங்கள் இங்க போராடி கொண்டிருக்கிறது எங்கட காணிகளை ஆக்கிரமிச்சு சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கின்ற விகாரைக்கு எதிராகத்தான் நாங்கள் போராடுறோம். ஆகவே இந்த விடயத்தை சிங்கள மக்களும் பௌத்தர்களும் முஸ்லீம் மக்களும் இஸ்லாமியர்களும் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். எங்களுடைய நியாயமான போராட்டத்தை இனவாதமாக சித்தரித்து மதங்களுக்கிடையில் இனங்களுக்கிடையில் ஒரு திட்டமிட்ட மோதலை உருவாக்குவதற்கான முயற்சியை சிங்கள பௌத்த பேரினவாத அரசு இந்த மண்ணிலே இன்றைக்கு அரங்கேற்றி இருக்கிறது. ஆனால் அது அதிர்ஷ்டவசமாக தவிர்க்கப்பட்டிருக்கிறது. ஆகவே தவறான திரிவுபடுத்தல்களுக்கு சிங்கள முஸ்லீம் மக்கள் ஈடுபடாது இந்த உண்மைகளை அவர்களும் உணர்ந்து ஏனையவர்களுக்கு இந்த உண்மைகளை எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று நாங்கள் வேண்டுகின்றோம்.
எங்களுடைய தமிழர் தாயகத்திலே பௌத்த சிங்கள பேரினவாத ஆக்கிரமிப்பு நோக்கத்தோடு நாங்கள் வெளியேற்றப்பட்டிருந்த காலகட்டத்திலே ஒரு இராணுவமயமாக்கமாக அமைக்கப்பட்ட இந்த தையிட்டி விகாரைக்கு எதிராக போராடி கொண்டிருக்கின்றோம். அடிப்படையிலே இந்த போராட்டம் என்பது இந்த பிரதேசத்திலே இருக்கக்கூடிய பாதிக்கக்கூடிய ம பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களை ஒன்றிணைத்ததாக அமைந்திருக்கின்றது. அடிப்படையிலே நாங்கள் இந்த இடத்திலேயும் அரசாங்கத்திடம் கேட்கின்றோம். அரசாங்கம் கூறியது மக்களுடைய காணிகள் மக்களுக்கே சொந்தமானது என்று. ஆனால் இன்று ஏழு மாதங்களுக்கு மேலாக இந்த ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட சூழ்நிலையிலும் கூட அவர்கள் இந்த காணிகளை விடுவிப்பதற்கு தயாராக இல்லை. மாறாக இன்றும் அரச நிதியிலும் அதே நேரத்திலே police பாதுகாப்பையும் அளித்துக் கொண்டு சட்டவிரோதமான நடவடிக்கைகளுக்கு அரசாங்கம் துணை எந்த இடத்திலும் இடையூறுபடுத்தாது அங்கீகரிக்க வேண்டும் என்றும் நாங்கள் கேட்டுக்கொள்வோம்.
காணி உரிமையாளர்கள் இங்கே உட்கார்ந்திருக்கிறார்கள். ஆனால் அந்த காணியிலே ஏற்கனவே சுவாஸ் அவர்கள் குறிப்பிட்டு சொன்னதைப் போல புத்த பகவானுடைய போதனைகளுக்கு எதிராக அவரை பின்பற்றுவதாக சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய சமயத்தை சார்ந்திருக்கக்கூடியவர்கள் ஒரு மத தளத்தை இங்கே அமைத்துவிட்டு அதை அங்கீகரிக்க வேண்டும் என்பது மாதிரியாக உண்ணாவிரதம் இருக்க போகிறதாக சொல்லப்படுகிற வேடிக்கைகள் எல்லாம் இந்த நாட்டில் தான் நடக்கும் என்று நாங்கள் நினைக்கிறோம். அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் ஏற்கனவே மிக மோசமாக புரியோடி போயிருக்கக்கூடிய இன ரீதியான மத ரீதியான முரண்பாடுகளை இன்னும் கூர்மைப்படுத்துகிற அந்த செயற்பாடுகளை கடந்த கால அரசாங்கங்கள் அதை அவைகள் செய்து வந்தன. ஆனால் அதே வேலையை இன்றைக்கும் ஆட்சியில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனபடியால் இந்த விடயங்களை சரியான முறையிலே மக்கள் மத்தியிலே கொண்டு சேர்க்க வேண்டிய, அதிலேயும் குறிப்பாக சிங்கள மக்கள் மத்தியிலே கொண்டு சேர்க்க வேண்டிய ஒரு பெரிய பொறுப்பு எங்களுக்கு இருப்பதாக நாங்கள் நம்புகிறோம். ஏனென்றால் எங்களுடைய மக்கள் அவர்களுடைய போராட்டங்கள் எப்பொழுதும் என்றைக்கும் அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி ஒரு ஒரு நியாயமான ஒரு ஒரு விடயத்துக்கான ஒரு போராட்டமாகத்தான் இருந்து வந்திருக்கிறது, இருந்து கொண்டிருக்கிறது என்கிற அந்த செய்தியை நாங்கள் சொல்ல வேண்டியவர்களாக இருக்கிறோம். அதற்காக இந்த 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 களத்திலே ஒவ்வொரு ஒவ்வொரு தவணைக்கும் ஒரு ஒரு அடையாளமாக இதை நூர்ந்து விடாமல் இந்த இடத்திலே இந்த மக்கள், இந்த பிரதேச மக்கள் ஒன்று கூடி இந்த போராட்டங்களை முன்னெடுத்து கொண்டிருப்பது ஒரு மிக ஒரு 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 ஆரோக்கியமான ஒரு செயற்பாடாக இருக்கிறது. இது வெற்றியடைவதற்காக நாங்கள் நாங்கள் இங்கே திரண்டிருக்கக்கூடியவர்கள் மாத்திரமல்ல, ஒட்டுமொத்தமாக தமிழ் தேசிய இனமே இந்த இந்த விடயத்திலே விழிப்புணர்ச்சி அடைய வேண்டிய ஒரு பாரிய தேவை இருப்பதாக நாங்கள் நம்புகிறோம். அதை செய்ய வேண்டிய பொறுப்பு எங்கள் ஒவ்வொருவருக்கும் இருப்பதாகவே நாங்கள் கருதுகிறோம்.
ஸ்ரீலங்கா பௌத்த பேரினவாத அரசினுடைய ஒடுக்குமுறைகள் கடந்த எழுபத்தேழு வருடங்களுக்கு மேலாக தமிழர் தாயக பகுதியிலே தமிழர் தாயகத்தை சிதைக்கின்ற வகையிலே இடம்பெற்று வருவதை சர்வதேசம் பார்த்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், ஸ்ரீலங்கா அரசினுடைய இராணுவ கட்டமைப்பிலே இருக்கிற இராணுவ தலைமைச் செயலகங்கள் என்று சொல்லப்படுகிற பத்தொன்பது தலைமைச் செயலகங்களிலே பதினைந்துக்கும் மேற்பட்ட தலைமைச் செயலகங்கள் வடகிழக்கு தாயக பகுதியிலே இருக்கிறது. குறிப்பாக வடக்கு மாகாணத்திலே அந்த பதினைந்துக்கும் மேற்பட்ட இராணுவ தலைமைச் செயலகங்களிலே பெரும்பான்மையான ஹெட் குவார்ட்டர்ஸ் என்று சொல்லப்படுகிற தம தலைமைச் செயலகங்கள் வடக்கை மையப்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு இந்த காங்கேசந்துறை என்று சொல்லப்படுகிற தமிழகத்தினுடைய வடக்கினுடைய எல்லை, அந்த வடக்கினுடைய எல்லை பகுதியாக இருக்கிற வளம் மிக்க இந்த பூமியிலே மயிலிட்டி துறைமுகம் என்று பறிபோயிருக்கிறது. ஒரு இயற்கை துறைமுகமாக ஆயிரம் ஆயிரம் வருடங்களுக்கு மேற்பட்ட காலங்களிலே இருந்து எங்களுடைய தொன்மையான அந்த மீன் வளத்தை இன்றைக்கு முழுமையாக நாங்கள் பறிகொடுத்திருக்கிறோம். அதே போல பௌத்த ஆக்கிரமிப்பு சின்னமாக ஜம்புகோளப்பட்டணம் என்று சொல்லப்படுகிற அந்த மாதகலில் இருக்கின்ற இடத்துக்கு தம்பபோலப்பட்டணம் என்ற ஒரு பெயரை சூட்டி வரலாற்றோடு தொடர்பு படுத்தியதான் இந்த திஸ்ஸ விகாரைக்கும் அவர்கள் ஒரு வரலாற்றை தொடர்பு படுத்த முயற்சிக்கிறார்கள். கிறிஸ்துவுக்கு முன்னர் இருநூற்றி முப்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முதல் தேவநம்பிய திசன் காலத்திலே அசோக சக்கரவர்த்தியினுடைய மகனாக மஹிந்தவும் சங்கமித்தேவும் தேவநம்பிய திச காலப்பகுதியிலே பௌத்த மதத்தை பரப்புவதற்கு இங்கே வந்து இறங்கி இங்கே ஒரு அது ஒரு வரலாற்றை புனைந்த தொடர்பு படத்தில் கொண்டு வந்திருக்கிறார்கள். குறிப்பாக தொல்பொருள் விடய ஒரு திணைக்களம் ஒன்று இருக்கிறது, உங்களுக்கு தெரியும். ஸ்ரீலங்கா அரசினுடைய திணைக்களத்தில் யாழ் மாவட்டத்தில் நாற்பத்தி நாலு இடங்கள் தொல்பொருள் சின்னங்களாக அறிவிக்கப்பட்டிருக்கிற அந்த அவை சார்ந்து எங்களுக்கு விமர்சனங்கள் இருந்தாலும் கூட அதிலே இந்த திசவிகாரை சம்பந்தமாக சங்கமித்தையுடைய இந்த தொடர்புல இருக்கிற நூற்றி முப்பத்தி ஆறு வருடங்கள் பற்றி எதுவுமே இல்லை. குறிப்பாக நீங்கள் அந்த அதில் இருக்கிற பேர் பலகையை நீங்கள் போய் பார்க்கணும். பேர் பலகையில போட்டிருக்குது இராணுவத்தினராலே கொண்டு நடத்தப்படுகிற திஸ்ஸரஜ மகாவிகாரை என்றுதான் அந்த அதனுடைய பேர் பலகை சொல்லப்பட்டிருக்கிறது. யுத ஹமுதா தாயகத்தேன், அதாவது இராணுவத்தினுடைய பங்களிப்போடு பவத்வா கெனயனலமன கொண்டு நடத்தப்படுகிற திஸ்ஸரஜ மகாவிகாரை என்று சொல்லி இது முற்று முழுதாக சிங்கள பௌத்த பேரினவாத இந்த கட்டமைப்பினுடைய இன அழிப்புக்கு காரணமாக இன்றைக்கு செம்மணியில் உங்களுக்கு தெரியும், தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நடந்த அந்த இடப்பெயர்வுகளோடு யாழ்ப்பாணத்தில் நடந்த மிக கொடூரமான அந்த விடயங்களை நாங்கள் இன்றைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். ஐம்பதுக்கும் மேற்பட்ட உடலங்கள் அங்கே மீட்கப்பட்டிருக்கிறது. அது இன்றைக்கு திருக்கேதீஸ்வரம், மன்னார், கொக்கு தொடுவாய் இவ்வாறு வடகிழக்கு தாயகம் சார்ந்த வகையிலே ஒரு பிசிக்கல் ஜினோசைடு என்று சொல்லப்படுகிற ஆள்சார் இனப்படுகொலைக்கு அப்பாலே ஒரு கட்டமைப்பு சார் நிறுவனமயப்படுத்தப்பட்ட சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய இந்த இன அழிப்பு கட்டமைப்பு வந்து எழுபத்தேழு வருடங்களுக்கு மேலாக இந்த நிலத்திலே இடம்பெற்று வருகிறது. நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு புள்ளி விவரத்தை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் திருகோணமலை மாவட்டத்தில் வெறும் ஒன்று இரண்டு வீத சிங்கள மக்கள் ஒரு இருந்த இடத்துல நாற்பத்தி எட்டாம் ஆண்டு சுதந்திரத்துக்கு பின்னால கல்லோயா திட்டத்தை அறிமுகப்படுத்துவதன் ஊடாக அந்த கல்லோயா திட்டம் தமிழர் பகுதிகளுக்கு வந்ததோ இல்லையோ, அந்த கல்லோயா திட்டத்தோட முற்றுமுழுதாக சிங்கள ஆக்கிரமிப்புக்குள்ளானது. இயற்கைக்கு மாறான வகையில குடிப்பரம்பலை அங்கே மாற்றியமைத்து கிழக்கு மாகாணம் பறிபோயிருக்கிறது. அதே போல மகாவலி என்கின்ற அந்த மகாவலியை வடக்குக்கு கொண்டு வர மாதிரி அதுல மகாவலியில நீர் வருதோ இல்லையோ அதோட சேர்த்த இந்த சிங்கள ஆக்கிரமிப்புகள் எல்லாம் இடம்பெறதை பாக்குறீங்க. குறிப்பாக யாழ்ப்பாணத்தை இலக்கு வச்சு இந்த தையிட்டியில நடக்கிற இந்த இன அழிப்பை நீங்கள் மிக அவதானமாக பார்க்கணும். உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட ஏக்கர்கள் வந்து இராணுவ கட்டுப்பாட்டுக்கு இருக்குது இந்த வலிவடக்கு பிரதேசத்தில். அதே போல இந்த பிரதேசங்கள்ல மயிலிட்டி, இந்த ஜம்புகோள பட்டணத்தை தம்பகோள பட்டணம் என்று மாட்டி வைத்திருக்கிற இந்த சித்தரிப்புகளோட இந்த தையிட்டியிலையும் இந்த விகாரையை கொண்டு வந்து இன்றைக்கு விகாராதிபதி நந்த ஜிந்தோட்ட நந்தாராம தேரர் என்று சொல்லுகிறவர் வந்து இன்றைக்கு இந்த வாக்காளர் பட்டியலில் ஏறி இருக்கிறார். அப்ப அவரை பதிவு செய்யறதுக்கு எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு ஒரு சாதாரணமாக ஒரு வாக்காளராக வாரன்னு சொன்னால் அவருக்குரிய பதிவுகளை இன்றைக்கு எப்படி நாங்கள் அந்த பதிவுகளை செய்கிறதுக்கண்டு ஒரு வரன்முறை இருக்கு. இங்கே இன்றைக்கு நாங்கள் அறிகிறோம், பல விண்ணப்பங்கள் கொடுக்கப்பட்டு இந்த விகாரையினுடைய முகவரியில பதிகிறதுக்காக தென்பகுதியிலே இருந்து அப்பாவி சிங்கள மக்களை கொண்டு வந்து மிக மோசமாக இந்த அநீதியாக சட்டவிரோதமாக கட்டப்பட்ட இந்த விகாரைக்கு அவர்களை வணங்குவதற்காக அவர்களுடைய வணக்கங்களை செலுத்துவதற்காக கொண்டு வருவதாக கொண்டு வருகிற இந்த இடத்துல நாங்கள் தென்பகுதி மக்களுக்கு உண்மையான விடயங்களை கொண்டு செல்கிற பொழுது பலாலி police நிலையத்து police அதிகாரி உள்ளிட்ட இந்த போலீசார் வந்து அந்த மக்களை எங்களோட உறவாட விடுகிறார்கள் இல்லை, அந்த வாகனங்களை உள்ளே எடுத்துக்கொண்டு போகிறார்கள். போலியாக இந்த அப்பாவி மக்களை உள்ளுக்கு கொண்டு போய் இந்த சட்டவிரோத கட்டிடத்துக்கு ஒரு சட்ட அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுக்கிற வகையில இந்த சிங்கள பௌத்த பேரினவாத அரசினுடைய அனைத்து கட்டமைப்புகளும் உங்களுக்கு தெரியும். இந்த விகாரைக்குரிய விகாராதிபதி வார வாகனத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்றில் கடற்படையினுடைய வாகனம், இல்லாட்டி இராணுவத்தினுடைய வாகனம், இல்லாட்டி இராணுவ ஆகாயப்படையினுடைய வாகனம், இல்லை என்று சொன்னால் போலீசினுடைய வாகனம். இந்த நாலு வாகனத்திலையும் இந்த விகாரைக்குரிய விகாராதிபதி வாரத்துக்கான பெட்ரோலை எப்படி இந்த அரசாங்கம் கொடுக்கல? நாங்கள் அனுரகுமார திசாநாயக்கிட்ட கேட்கிறோம், இந்த ஜின்தொட்ட நந்தாராம தேரர் என்கின்ற இந்த விகாரைக்கு பொறுப்பான விகாராதிபதி வந்து எப்படி இந்த இராணுவத்தினுடைய பாதுகாப்போடு இராணுவத்தாலே கட்டப்பட்டதாக சொல்லப்படுகிற இதுல பேராசிரியர்கள் மொரட்டுவ பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த இரண்டு பேராசிரியர்கள், அதாவது கட்டிடவியல் துறை ஆர்கிடெக்சரல் சொல்ல கட்டிட கலைக்கு துறைக்கு பொறுப்பான ஒரு பேராசிரியரும் சிவில் கட்டுமானத்துக்கு பொறுப்பான பேராசிரியருக்கும் இதுக்கு வரைபடம் செய்து கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே இது ஒரு கட்டமைக்கப்பட்ட சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய அனுசரணைகளோடு நடைபெறுகிற ஒரு விடயமாக இந்த இடம் இன்றைக்கு பார்க்கப்படுது. இது யாழ்ப்பாணத்தை மையப்படுத்தி ஒரு சிங்கள குடிப்பெரம்பலை செய்து தமிழர் தாயக பரப்பு அங்குமே தமிழர்களுடைய தாயகத்துல சிங்கள மக்களை பலாத்காரமாக பலாத்காரமாக குடியேற்றுகிற இந்த முயற்சியை நாங்கள் முற்றாக நிராகரிக்க வேண்டும். அந்த இடத்துல தான் இந்த அப்பாவி பொதுமக்கள் இன்றைக்கு இதுல கூடியிருக்கிற பொதுமக்களுடைய காணிகள் அங்கே பறிபோய் முப்பத்தைந்து வருடங்கள் ஆகிறது. அந்த காணிக்குரிய உறுதியை வச்சு கொண்டு இந்த மக்கள் வெளியில வீடுகளில் வாடகை தங்கி இருக்கணும். இதுல சாருஜன் என்று சொல்லி இந்த தையிட்டி வட்டாரத்திலே உள்ளூராட்சி சபை உறுப்பினராக இருக்கிறவர் வந்து அவர் இங்க இருந்து வெளியில போய்க்க அவருக்கு ஒரு வயசு, திரும்ப அவர் தன்னுடைய குழந்தையோட ஒரு வயசு குழந்தையோட வந்திருக்கிறார் ரெண்டாயிரத்தி பதின் பதினெட்டுல வந்திருக்கிறார். இப்ப அவர் ஒரு வாடகை வீட்டில் தங்கி இருந்துதான் தன் துணைவியாரோடையும் ஒரு மகனோடையும் தங்கி இருக்கிறார். அப்ப அவருடைய காணியிலே தான் இந்த இன்றைக்கு வேற விகாராதிபதி தங்குவதற்கான மடங்கள், அந்த தங்குமிடங்கள் எல்லாம் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இது ஒரு திட்டமிடப்பட்ட சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய ஒரு ஆக்கிரமிப்பு, கட்டமைப்பு சார் ஒரு இன அழிப்பு, ஒரு நிறுவனமயப்படுத்தப்பட்ட இன அழிப்பின் தொடர்ச்சியாக இன்றைக்கு தொடர்ந்தும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டும் இன்றைக்கு உங்களுக்கு தெரியும் செம்மணியில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிற அந்த புதைகுழி விவகாரம். அதே போல இன்றைக்கு பல இடங்களில் தோண்டப்பட்ட புதைகுழிகள் எல்லாம் மூடப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் புதைகுழியிலே எங்களுடைய இந்த மக்கள் காவு கொள்ளப்பட்ட மக்களுடைய உடலங்கள் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இது தொடர்பிலே நாங்கள் மிக விழிப்பாக இருந்து எதிர்வரும் காலங்களிலே மக்கள் போராட்டங்களை தயார்படுத்தி வடகிழக்கு தாயகம் அங்கு பேரெழுச்சியாக இந்த விடயங்களை நாங்கள் சர்வதேசத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும். அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்புகளை வேண்டி நிற்கிறோம்.
தமிழ் மக்களுக்கு சொந்தமான தனியார் காணிகளை ஸ்ரீலங்கா ஆயுதப்படைகள் சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து சட்டவிரோதமான முறையிலே இங்கு ஒரு விகாரை ஒன்று அமைக்கப்பட்டது. அதன் காரணமாக அந்த காணி உரிமையாளர்கள் தங்களுடைய காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும், அந்த சட்டவிரோத கட்டடம் அகற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கையோடு கடந்த ரெண்டு வருடங்களுக்கு முன்னதாக இந்த போராட்டத்தை ஆரம்பித்தார்கள். அவர்களோடு இணைந்து இந்த போராட்டத்தை நாங்கள் ஆரம்பித்து ரெண்டு வருடங்கள் கடந்திருக்கின்றது. இன்று வரைக்கும் இந்த சட்டவிரோத கட்டிடம் அகற்றப்பட்டு இந்த காணிகள் கையளிக்கப்படவில்லை. தொடர்ந்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த விவகாரம் சர்வதேச சமூகம் வரைக்கும் கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றது. கொழும்பில் இருக்கக்கூடிய சர்வதேச தூதரகங்களுக்கும் இந்த விடயங்கள் எடுத்துச் செல்லப்பட்டிருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்கும் இந்த விடயம் எடுத்துச் செல்லப்பட்டிருக்கின்றது. எங்களை பொறுத்தவரையிலே இந்த சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்பட்டு இந்த காணிகள் இந்த காணிகளுடைய உரிமையாளர்களிடம் கையளிக்கப்பட வேண்டும் என்பது எங்களுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. அதனை நோக்கமாக கொண்டு ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் இங்கே ஒரு போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த பௌர்ணமி தின நாட்களிலே தெ தென்பகுதியிலிருந்து சிங்கள மக்கள் பொய்யான வரலாறுகள் சொல்லப்பட்டு தங்களுடைய ஒரு புராதன ஒரு தலம் இருக்கிறது என்கின்ற ஒரு நம்பிக்கையிலே இந்த பகுதிகளுக்கு வருகின்ற செயல்பாடுகள் நடைபெற்று கொண்டிருந்தது. ஆனால் இப்பொழுது அது வெகுவாக குறைந்திருக்கின்றது. அவ்வாறு வருகின்ற மக்களுக்கு வந்து நாங்கள் இந்த உண்மைகளை அவர்களுக்கு நாங்கள் எடுத்து சொல்லிக் கொண்டு வந்திருக்கிறோம். அதாவது இந்த விகாரை என்பது ஒரு புராதன விகாரை கிடையாது. இந்த பௌத்த இனவாதிகள் பொய்யாக புனைந்து கதைகளை உருவாக்கி இங்கே அந்த முன் முகப்பு பலகையிலே எழுதி வைத்திருக்கின்றார்களே தவிர இது தனியாருக்கு சொந்தமான காணி. வரலாற்றின் எந்த ஒரு இடத்திலும் இது புராதன விகாரைகளோடு சம்பந்தப்பட்டதான எந்த பதிவுகளும் கிடையாது. ஆகவே நீங்கள் இந்த சட்டவிரோத செயல்பாடுகளுக்கு துணை போய் இனங்களுக்கு இடையிலே இடைவெளிகள் அதிகரிப்பதற்கு நீங்கள் துணை போகக்கூடாது என்ற கருத்துக்களை நாங்கள் வருகின்ற சிங்கள மக்களிடம் சிங்கள மொழியிலே பேசக்கூடியவர்கள் ஊடாக நாங்கள் அவர்களுக்கு தெளிவுபடுத்துகின்ற முயற்சிகளை கடந்த காலத்திலே நாங்கள் செய்திருக்கின்றோம்.
இங்கே சுகாஸ் அவர்களும் காண்டிவரன் அவர்களும் சொன்னது போன்று நாங்கள் இங்கே பௌத்தத்துக்கு எதிராக போராடவில்லை, சிங்கள மக்களுக்கு எதிராக போராடவில்லை. யாழ்ப்பாணத்திலும் சில நீண்ட காலமாக விடுதலை புலிகளுடைய ஆளுகையில் இருந்த பொழுதே இருந்த விகாரைகள் அப்படியே இருக்கின்றன. அந்த விகாரைகளுக்கு எதிராக எந்த கருத்துக்களையும் நாங்கள் கூறவில்லை. மாறாக இந்த ஆக்கிரமிப்புகளுக்கு எதிராகத்தான் நாங்கள் போராடுகிறோம். ஆகவே சிங்கள மக்களிடம் நாங்கள் கேட்கின்றோம், நீங்களும் சேர்ந்து குரல் கொடுத்து அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுத்து இந்த இராணுவத்தினரால் தமிழ் மக்கள் மீது இன அழிப்பு செய்த இந்த இராணுவத்தினரால் இராணுவத்தினுடைய தேவைக்காகவென கட்டப்பட்டிருக்கிற இந்த சட்டவிரோத கட்டுமானத்தை அகற்றி இந்த விகாரையை உரிய இந்த காணிகளை உரிமையாளர்களிடம் ஒப்படைப்பதற்கு உங்களுடைய ஒத்துழைப்புகளையும் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இந்த செயல்பாடு என்பது இலங்கை தீவிலே தமிழர்களும் சிங்களவர்களும் ஒரு சமத்துவமாக வாழக்கூடிய ஒரு இடத்தை நோக்கி செல்வதற்கான ஒரு தொடக்க புள்ளியாக இது ஒரு அமையலாம். ஆகவே இந்த விகாரை அகற்றப்பட்டு ஆக வேண்டும். சட்டத்தின் ஆட்சி என்பது வெறுமனே சிங்களவர்களுக்கு மட்டுமானதாக இருக்க முடியாது, அது தமிழர்களுக்கானதாகவும் இருக்க வேண்டும். ஆகவே இந்த விகாரை அகற்றப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி நாளைய தினம் காலை ஆறு மணியிலிருந்து மாலை ஆறு மணி வரை நடைபெற இருக்கின்ற இந்த போராட்டத்திலே அனைத்து தமிழ் மக்களும் பங்கு கொண்டு, ஏன் முஸ்லீம் மக்களும் சிங்கள மக்களும் கூட பங்கு கொண்டு இந்த போராட்டத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.